ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
ஓம் சண்முகாய. நமது ஆன்மீக நாயகன் சண்முகனின் பேரருளால் அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அலங்காரத்தை தொடர்ந்து KANDHAR ANDHAATHI என்ற தொகுப்பினை மீண்டும் தொடர்கிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Muruga கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா. இந்த தெய்வீக இறை அருட்பகுதி 42இல் KANDHAR ANDHAATHI பாடல் 40 சேமர விக்கம் என்ற பாடலை திருமதி ரேவதி சங்கரன் அவர்களின் இனிய தெய்வீக இசை குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan.
சேமரவிக்கம் படையாக விசுவதேச முன்னோர் சேமரவிக்கம் பலந்தருவாய் செருவாய வெஞ்சூர் சேமரவிக்கம் திரித்தாய் வருத்திய வன்றே தென்றல் சேமரவிக்கம் புயவாளி விண்டிரை தெண்டிரையே.
இறை அருட்செல்வர் அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ANDHAATHI பாடல் 40 சேமர விக்கம் என்ற பாடலின் பதிவுரை, பொழிப்புரை மற்றும் விளக்க உரை. சேம சிவந்த ரவிக்கு சூரியனுக்கு அம் அர்க்கிய ஜலத்தை படையாக மந்தேர்களின் தலையை விளக்கும் ஆயுதமாக வீசு இறைகின்றவர்களுக்கும் உபதேச தமக்கு செய்யப்பட்ட காயத்ரி மந்திர உபதேசத்தையும் முன்னூல் முப்பொறி நூலின் தூய்மையும் சேமர் காப்பாற்றுகின்ற மறையோர்களின் அவிக்கு யாகத்தில் கொடுக்கும் அவிர்வாகத்திற்கு அம் அழகிய பலம் தருவாய் நல்ல பலனை கொடுப்பவனே. சேருவாய போர் செய்யும் செம்சூர் கொடிய சூரபத்மனின் சே வைரம் பொருந்திய மர மாமிசத்தினால் ஏற்பட்ட விக்கம் விக்கணம் இடைகளை திரித்தாய் அழித்தவனே. வருந்திய என்னை துன்புறுத்துகின்ற அன்றில் காம சின்னமாகிய அற்றில் பட்சியும் தென்றல் மன்மதனின் தேராகிய தென்றலும் சே மணியோசை கேட்கச் செய்வதால் எருதுகளும் மறை இக்கு கரும்பு வில்லும் அபியவாளி தாமரை பூ பானமும் விண்டு இறை தெடிரையே. ஆர்ப்பாட்டத்திற்கு முழங்குகின்ற பெரிய அலையை உடைய சமுத்திரமே.
பொழிப்புரை மற்றும் விளக்க உரை. சூரியன் உதிப்பதற்கு தடையாக நிற்கும் அசுரர்களை விலக்கும் பொருட்டு அரக்கிய ஜலத்தை தெளித்து தமது மந்திர உபதேசத்தையும் முப்பரி நூலின் தூய்மையையும் காப்பாற்றும் மறையோர்களின் யாகத்தில் கொடுக்கப்படும் அவிர்வாகத்திற்கு நல்ல பலனை தருபவனே, கொடிய சூரபத்மனை வென்றவனே, உன்னை பிரிந்திருப்பதால் அன்றில் பட்சி, தென்றல் காற்று, காளைகளின் மணியோசை, மன்மதனின் கரும்புவில், அவனுடைய தாமரை பானம், கடல் ஒளி போன்றவர்கள் என்னை வருத்துகின்றன என்ற அரிய கருத்துக்களை சொன்ன அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.